எல்லாருக்கும் வணக்கம். 2026ஆம் ஆண்டோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். மன்னிச்சுக்கோங்க, ஒரு 2-3 மாதமாக வீடியோ என்னால் அப்லோட் பண்ண முடியலை, சரியான நேரம் கிடைக்காம போயிடுச்சு. இந்த வீடியோவில் 2026ஆம் ஆண்டோட முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான், இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வேணால் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் அப்படின்றது தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. ஒருவேளை அது நடக்கலை அப்படின்னா அது உங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு ஜனவரி மாதம் அப்படின்றது ஒரு சந்தோஷமான மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது பொதுவான பலன்களில். ஒருவேளை உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் நல்ல விதமாக அமைஞ்சு நீங்கள் துலாம் ராசி துலாம் லக்னம் ரெண்டுமே துலாமாக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னே சொல்லலாம். சரிங்களா? வருடத்தோட முதல் மாதமே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது துலாமில் பிறந்திருக்க யாருக்காவது அதிகமான கஷ்டத்தை கொடுக்குது, இல்லைங்க ஒரு மாற்றமும் இல்லை அப்படியே தான் இருக்குது அப்படின்லாம் யாராவது சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு உங்களோட ஜாதகமும் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் தான் காரணமாக இருக்கும். ஏன்னா பொது பலன்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா விஷயங்கள்லையுமே நல்லபடியாக தான் இருக்குது. குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஏன்னா இதில் இந்த மாதத்தில் வந்து சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியத்தை மெயினாக சொல்லலாம். உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படுற மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும்.
அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுவும் உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட்டு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் இருந்து வந்தது அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் குறையறதுக்கான வாய்ப்பை தான் ஏற்படுத்துமே தவிர பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு போகாது. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழில் வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக தான் இருக்கும். நீங்கள் இந்த தொழில் பண்ணுறவங்க பண விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி அந்த தொழில் சம்மந்தமாக ஏதாவது முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணிவிட்டு எடுக்கிறது பெட்டராக இருக்கும். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த விவசாயம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எதையுமே யோசித்து அதுக்கப்புறம் வந்து முடிவு பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாதாரம்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா பண வரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான். கொஞ்சம் செலவுகளும் ஏற்படத்தான் செய்யும். அந்த செலவுகளை மட்டும் குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். உடல் நலம் பற்றி சொல்லணும் அப்படின்னா உடல் நலம்லாம் நல்லபடியாக தான் இருக்கும். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு வரும். ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி. இதை எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அலைச்சல்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். புரியுதுங்களா? அதிகமான அந்த பயணங்கள் செல்ல வைக்கும். அப்படின்னு இருக்கும்போது சின்ன சின்ன அடிபடுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ட்ராவலிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரத்துக்கு போக முடியாத மாதிரி, இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு இன்டர்வியூக்கு போகணும் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பிளான் பண்ணது ஒரு 9 மணி 9:30க்கெல்லாம் நம்ம பஸ் ஸ்டாப் போயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் கரெக்ட் டைமுக்கு போனாலும் வர்ற பஸ்ஸுன்றது கரெக்டாக 9:30க்கு வராது, கொஞ்சம் டிலே ஆகிறது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஒன்றும் பிரச்சனைகள்லாம் பெரிய அளவுலலாம் இருக்காதுங்க. வழக்கமாக இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதில் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கிட்டிங்கனாலே போதுமானது தான். மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு சம்மந்தமாக சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே ஒரு நல்ல மாதம் தான் அந்த மாதம்ன்றது. உங்களோட அந்த படிப்பு சம்மந்தமான எல்லா ஆசைகளும் வந்து நிறைவேறத்துக்கான வாய்ப்பை தான் ஏற்படுத்தும். உங்கள் மனசில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்தோஷத்தை தான் கொண்டு வருமே தவிர இந்த படிப்பு சம்மந்தமாக எந்த ஒரு கவலைகளையும் உங்களுக்கு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா அப்படின்னு வந்து பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ சுப நிகழ்ச்சிகள்லாம் சொல்லலாம். உங்களுக்கு ஒரு வேளை இப்போ ஜாதகமில் திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் சொல்கிறோம் பாருங்கள். ஏன்னா சில பேருக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வீடு பால் காய்ச்சறது, அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு தேவையான இந்த ஆடம்பர பொருட்கள் சொல்கிறோம் பாருங்கள். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, ஏசி இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, வண்டி வாகனங்கள், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நல்லபடியாக தான் இருக்குது. துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு சிம்பிளாக சொல்லணுன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது உடல் நலம், செலவுகள், இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தாங்க. மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றதில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ திருமணத்துக்கு சாதகமாக அமையக்கூடிய கிரகங்களோட தசாபுத்திகள் தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு கடவுள் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வருடத்தோட முதல் மாதமே ஒரு நல்ல மாதமாக கொடுத்துருக்காரு. அதை எல்லாருமே நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. எடுக்கக்கூடிய முடிவுகளில் மட்டும் அவசரப்படாமல் ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலே போதுமானது தான். புரிஞ்சதுங்களா? இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.